நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அவங்களும் இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளட்டும்.
சதாசிவ பிரம்மேந்திரர் தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டில் பிறந்து அத்வைத வேதாந்தியாகவும் கருநாடக இசைக்கலைஞராகவும் திகழ்ந்தவர். போதேந்திர சரஸ்வதி மற்றும் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் ஆகியோரின் சமகாலத்தில் வாழ்ந்தவர். சோமசுந்தர அவதானி மற்றும் பார்வதி இணையாருக்கு சிவராமகிருஷ்ணன் எனும் இயற்பெயருடன் கும்பகோணத்தில் பிறந்தவர் இவர். இவரது பதினைந்தாவது வயதில் மீனாட்சி என்ற ஏழு வயது பெண்ணை மணந்து கொள்கிறார். அந்த பெண் பருவமடைந்ததும் குடும்ப வாழ்க்கை தொடங்கும் நேரத்தில் அதனை வெறுத்து துறவு பூண்டு வீட்டை விட்டு வெளியேறி ஞான தேடலுடன் அலைகின்றார். போதேந்திர சரஸ்வதி மற்றும் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் ஆகியோருடன் ஒரே குருகுலத்தில் வேதம் பயின்றவர். பின்னர் வீட்டை விட்டு வெளியேறி பிரம்ம ஞானம் பெற சந்நியாசம் மேற்கொண்டு உலகை சுற்றி வரலாகினார். பரமஹம்ச யோகானந்தரின் வாழ்க்கை வரலாறு நூல் மூலம் சதாசிவ பிரம்மேந்திரரின் யோக சக்திகளை அறிய முடிகிறது என்று கூறப்படுகிறது. அட்டாங்க யோக சித்திகளை அடைந்தவர் இவர். புதுக்கோட்டை சமஸ்தான மன்னருக்கு தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை மண்ணில் எழுதி கொடுத்தது இன்றும் புதுக்கோட்டை அரண்மனையில் உள்ள தட்சிணாமூர்த்தி கோவிலில் உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தஞ்சாவூரில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் அமைக்க காரணமாக இருந்தவரும் இவரே. தேவதானப்பட்டியில் காமாட்சி அம்மன் கோவிலை நிறுவியதும் இவரே என்று குறிப்பிடப்படுகின்றது. கரூரில் கல்யாண வெங்கடேச பெருமாள் கோவிலை நிர்மாணிப்பதில் முக்கிய பங்கு கொண்டவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. தஞ்சாவூர் பிரசன்ன வெங்கடேச கோவிலில் அனுமார் விக்கிரகத்தை நிர்மாணித்தவரும் இவரே என்று குறிப்பிடப்படுகின்றது. திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவிலில் ராகு தலத்தில் உள்ள கணபதி இயந்திர மந்திர தகட்டை எழுதி பதித்தவரும் இவரே என்று குறிப்பிடப்படுகின்றது. இது போன்ற பல கோவில் பணிகளில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர் சதாசிவ பிரம்மேந்திரர் ஆவார். சதாசிவ பிரம்மேந்திரரின் சமாதி மூன்று இடங்களில் உள்ளது. நெரூர் சமாதி, இது கரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மானாமதுரை கராச்சியில் ஒன்று அமைந்துள்ளது. இது பாகிஸ்தானை சார்ந்ததாகும்.
அவதூதராகவும் சித்தராகவும் வாழ்ந்தவர் நமது சதாசிவ பிரம்மேந்திரர் அவர்கள். திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் தன்னிச்சையானபடி உலவிக் கொண்டு சாதாரண மக்களுடன் பழகியவர். அற்புதங்கள் பல நிகழ்த்தியவர். அவர் நிகழ்த்திய அற்புதங்களில் சிலவற்றை இப்பொழுது காண்கப் போகின்றோம். ஒரு காலத்தில் நெல் அறுவடை செய்து நெல் கதிர்கள் வரிசையாக அடுக்கப்பட்டிருந்த போது அதன் அருகே சென்ற பிரம்மேந்திரர் தியானிக்க ஆரம்பித்தார். அங்கு வந்த விவசாயி அவரை திருடன் என்று தவறாக புரிந்து கொண்டு தனது கையில் உள்ள கம்பால் அடிக்க முற்பட்டார். உடனே அந்த விவசாயி கல்லாகவே மாறிப்போனார். விடிய விடிய அதே நிலையில் தொடர்ந்த விவசாயி காலையில் பிரம்மேந்திரர் விழித்தவுடன் நடந்ததை அறிந்து கொண்டு விவசாயியை பழைய நிலைமைக்கு திருப்பினார். அதன் பின் பிரம்மேந்திரரின் மகத்துவத்தை புரிந்து கொண்ட விவசாயி அவரை வணங்கலாகினார். பிரிதொரு காலத்தில் நடந்த சம்பவமாக இது குறிப்பிடப்படுகின்றது. காவிரி படுகையில் அமைந்துள்ள மகாதானபுரத்தில்தான் இது நிகழ்ந்துள்ளது. அங்கு வாழ்ந்து வந்த ஒரு சில குழந்தைகள் தாங்கள் வருடாந்திர திருவிழாக்காக மதுரைக்கு செல்ல வேண்டும் என்ற தங்களது ஆவலை பிரம்மேந்திரரிடம் தெரிவித்துள்ளனர். அதை கேட்ட மகான் அவர்களின் கண்ணை மூடுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். அவர்கள் கண்ணை மூடி திறந்த ஒரு சில வினாடிகளில் அவர்கள் மதுரையில் இருந்துள்ளனர் என்ற குறிப்புகள் கூறுகின்றன. மற்றொரு நேரத்தில் காவிரி ஆற்றங்கரையில் தியானத்தில் அமர்ந்துள்ளார். அடித்து வரப்பட்ட வெள்ளத்தில் இவரும் இழுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். ஒரு சில வாரங்களுக்கு பிறகு அருகில் உள்ள விவசாயிகளால் அங்குள்ள ஆற்று மணல் தோண்டப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது அவரின் மீது பட்டு இரத்த வெள்ளத்தில் எழுந்த பிரம்மேந்திரர் எதுவும் நடக்காதது போல் சாதாரணமாக நடந்து சென்றிருக்கின்றார் என்று குறிப்பிடப்படுகின்றது. உலக வாழ்க்கையை துறந்த பின்னர் நிர்வாண நிலையை அடைந்தார் நமது பிரம்மேந்திரர் அவர்கள். அப்பொழுது ஒரு தெருவின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்திருக்கின்றார். நிர்வாண கோலத்தை கண்ட மக்கள் நவாபிடம் புகார் செய்திருக்கிறார்கள். நவாப் அந்த இடத்திற்கு விரைந்து வந்து தனது காவலர்களுக்கு அவரை தண்டிக்குமாறு உத்தரவிட்டிருக்கின்றார். காவலர்களோ அவரது இரு கைகளையும் வெட்டிவிடவே அவர் எதுவும் நடக்காதது போல் சலனமற்றவராய் தனது பாதையில் தொடர்ந்திருக்கின்றார். அதிர்ந்து போனார் நவாப். அந்த இரு கைகளையும் எடுத்துக்கொண்டு அவரது பின்னே சென்று அவரது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவரிடமே அந்த கைகளை ஒப்படைக்க அவரும் எதுவும் நடக்காதது போல் அந்த கைகளை அதே இடத்தில் ஓட்டியிருக்கின்றார் என்று பல அதிசயங்களை அவர் நிகழ்த்தியுள்ளார். இது மட்டுமல்ல, தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை அவரே நேரில் நின்று தீர்ப்பதாகவும் கூறப்படுகின்றது.
இப்போ நம்ம பெரியவங்க சொல்வதுண்டு என்னன்னா, யோகிகள் அல்லது மகான்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் சற்று நேரம் வந்து அவர்களோடு வந்து நேரம் செலவிடுங்கள், அவர்கள் அருகில் சென்று அமருங்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் குறிப்பிடுவாங்க. இல்லை சித்தர் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் அப்படிங்கிற அந்த சூக்ஷமத்தை வந்து நம்ம உணர்ந்துக்கணும் அல்லவா? அதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ பெரும்பாலும் யோகிகள் மகான்கள் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாதையில் பயணித்திருப்பார்கள். ஆனால் இறைவனை உணர்ந்தவர்களாக, அமைதியை மேற்கொள்பவர்களாக இருந்திருப்பார்கள். அது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ நம்ம படத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வரைந்து காட்டுகிறோம் அல்லவா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சொல்கிறதோட பொருத்தி பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ அவங்க செய்கின்ற தொடர் தவத்தின் காரணமாக, தியானத்தின் காரணமாக, குண்டலி பயிற்சியின் காரணமாக, அல்லது சித்தக்கலை மூலமாக இன்னும் பல்வேறு வகைகளில் வந்துட்டு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அல்லது பயிற்சி செய்கிறார்கள். அதன் விளைவாக மகான்கள் யோகிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களோட ஒளி உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து விரிவடைய செய்கிறார்கள் அப்படின்னு. இப்போ எல்லாத்துக்குமே அந்த ஒளி உடல் இருந்தாலும் மகான்களுக்கும் அந்த ஞானிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அது விரிவடைந்திருக்கும். அதோட தூரம், அந்த உடலிலிருந்து அந்த ஒளி கற்றைகளோட தூரம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்துட்டு என்ன சொல்றதுன்னா அளவிட முடியாத ஒரு எனர்ஜி அது இருக்கும். அதை நம்ம உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க ஆலயத்துக்கு போங்க, அவங்க பக்கத்தில் அமரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அமர்ந்து அதை உணருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதை உணர்வதால என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்மளுமே முயற்சி செய்வோம். என்னன்னா பிராணாயாமம் பண்ணுவோம், குண்டலினி பயிற்சி செய்கிறோம், எல்லாமே பண்ணுனா நமக்கு அந்த ஒளி உடலானது விரிவடையுமா? கட்டாயமாக விரிவடையும். இல்லை இல்லை இல்லை, முழு பயிற்சியை முழு மனதுடன் நாம் செய்யும் போது நமக்கும் அது கைவரப்பெறும். அதிலெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதற்கு எத்தனை காலமாகும், உண்மையாலுமே அதை நாம் எப்படி அனுபவிப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தோம்னா, நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி மகான்கள் யோகிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அவர்களுடன் நேரம் செலவிடுங்கள் அப்படிம்பாங்க. தூரத்தில் அமர்ந்திருந்தாலே அந்த உணர்வுகளை நம்மால் எளிதில் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. அல்லது சித்தர் ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னா அங்கே அந்த ஆற்றலை வந்துட்டு ரொம்ப தெளிவாக உணர முடியும். அந்த ஒளி உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமானது பரவி இருக்கிற இடத்துக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா அவங்க அனுபவிக்கின்ற அந்த இன்பத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம உட்காந்துருக்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க அனுபவிக்கிற அந்த இன்பத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப நமக்குள்ள ஒரு வேட்கை ஏற்படும், நமக்குள்ள ஒரு தேடுதல் வேண்டும் என்ற எண்ணமானது உண்டாகும் அப்படின்ட்டு தான் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அப்ப அந்த வேட்கை வந்துருச்சுன்னா உண்மையா நம்ம யாரு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த ஒரு ஆசையானது ஏற்படும். அதை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிப்போம். பிராணாயாமம் செய்கிறதோ அல்லது குருவின் மூலமாக சில வழிமுறைகளை பின்பற்றி அடுத்த நிலைக்கு செல்வதை பற்றியோ யோசிக்க ஆரம்பிப்போம். அதனால தான் சொல்றது, யோகிகள் பக்கத்துல மகான்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அந்த அல்லது மகான்கள் வந்துட்டு ஜீவசமாதியான இடத்துல போய் சற்று நேரம் அமர்ந்திருந்தாலே அவர்கள் அனுபவிக்கின்ற அந்த இன்பத்தை நம்மால் உணர முடியும் அப்படின்னு சொல்றது.
அப்ப நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, சித்தர்களோட ஜீவ சமாதிக்கோ மகான்களோட அந்த ஜீவ சமாதிக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா சற்று நேரம் அமைதியாக உட்கார்ந்திருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை வந்துட்டு அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம வெளியே இருக்கும்போது நம்ம மனநிலை வேற மாதிரி இருக்கும். ஆனால் ஆலயத்துக்குள்ளே போயிட்டா ஒரு புல்லரிப்பு ஏற்படுறது, இனம் புரியாத சந்தோஷமானது உண்டாவது, அல்லது என்னன்னே சொல்ல முடியாத ஒரு உணர்ச்சி பொங்கல் வந்துட்டு நம்ம மனசுல ஏற்படுறது எல்லாம் இந்த மகான்களை பார்க்கும் பொழுது அல்லது சித்தர்கள் ஜீவசமாதியில் அமரும் போது வந்து அந்த உணர்வானது ஏற்படுகிறது இல்லையா? அப்ப அதை வந்து நம்ம நிலையா பெறணும் அப்படின்னா நம்ம அதுக்கான முயற்சியை செய்யணும். தற்காலிகமா பெறணும்னா அந்த ஆலயங்களுக்கு செல்வதோ அவர்கள் அருகில் சென்று அமர்வதோ அவர்களுடன் உரையாடுவதோ இருந்தால் அதை நம்மால் உணர முடியும். புரியுதுங்களா? அதனால தான் நம்ம பெரியவங்க சொன்னது, அடிக்கடி இந்த மாதிரியான இடங்களுக்கு மகான்களை சென்று பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் சென்று பாருங்கள் அப்படின்னு சொன்னது. இதை நம்ம இளைய தலைமுறைக்கும் வந்துட்டு சரியாக கொண்டு போனோம் அப்படின்னா எல்லாத்துக்குள்ளேயும் இந்த ஆன்மீக தேடலை உண்டாக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால தான் குறிப்பிட்டு கேட்டுக்கொள்கின்றோம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பலனடையட்டும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.